அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரானின் பல்வேறுபட்ட பகுதிகள் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் ஈரானுக்கு பேரிழப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதுவரை வெளியான தகவல்களின் அடிப்படையில் ஈரான் இராணுவத்தினுடைய தளபதி, ஈரான் இராணுவத்தினுடைய ஐஆர்ஜிசி புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதி, விண்வெளி படையினுடைய தளபதி உள்ளடங்களாக இருபத்தி நான்கு முக்கிய இராணுவ அதிகாரிகள் கொல்லப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமல்ல, ஈரானிய தாக்குதல், ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் காரணமாக எழுபத்தி எட்டு பேர் இதுவரை கொல்லப்பட்டிருப்பதாகவும் முன்னூற்றி இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதான செய்திகளும் தற்போது வெளியாக இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஈரான் தாக்குதல் எவ்வளவு ஈரான் மீது இவ்வளவு துல்லியமான தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி இருக்கின்றார்கள், அந்த தாக்குதலின் பின்னணியில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றன, தற்போது என்ன விடயங்கள் ஈரானிலும் இஸ்ரேலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது குறித்து பிந்தைய நிலவரங்களை தற்போது பார்க்கலாம். இஸ்ரேலினுடைய தாக்குதலில் கொல்லப்பட்ட ஈரான் இராணுவ படைகளின் தளபதிகளுக்கு பதிலாக புதிய இராணுவ தளபதிகளை நியமித்திருப்பதாக அந்நாட்டினுடைய உச்ச தளபதி மன்னிக்க வேண்டும் உச்ச தலைவர் அயதுல்லா அல் ஹமேனி தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலினுடைய தாக்குதல் காரணமாக குறிப்பாக ஈரானின் முப்படை தலைமை தளபதி ஜெனரல் முகமது பகேரி, இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையினுடைய தளபதி ஜெனரல் கொசைன் சலாமி, ஐஆர்ஜிசியினுடைய விண்வெளி தலைவர் காஜி சாதே, அயதுல்லா அல் கமேனியினுடைய ஆலோசகர்கள் உள்ளடங்கலாக இருபத்தி மூன்று இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதில் ஈரான் பதிலடி கொடுப்பது, அதன் பின்னர் நடைபெறக்கூடிய சம்பவங்களுக்கு அப்பால் இந்த இராணுவ தளபதிகளின் உடைய இழப்பு என்பது ஈரானுக்கு நிச்சயமாக பேரிழப்பு. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. புதிய தளபதிகள் நியமிக்கப்பட்டாலும் கூட ஈரானின் ஆற்றல் மிக்க ஆளுமை மிக்க தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே ஈரானுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கின்றது. அதே போல நடான்ஸ் அணுசக்தி நிலையம் மீண்டும் இஸ்ரேலினால் தாக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அணுசக்தியில் பகுதியளவில் சேதமடைந்திருப்பதாக இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் மேற்பரப்பு மட்டுமே சேதமடைந்திருக்கின்றது, அது நிலத்தடி வசதிகள் அப்படியே இருக்கின்றன என்று ஈரான் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் நடான்ஸ் அணுசக்தி நிலையம் டெஹ்ரானின் பல பகுதிகள் மீது மீண்டும் இஸ்ரேல் ஒரு தாக்குதலை தற்போது ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற விடயம் வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதல் ஈரானினுடைய வடமேற்கு பகுதிகளிலும் கிழக்கு பகுதிகளிலும் ஏவுகணை மையங்கள் மற்றும் ஏவுகணை சேமிப்பு கிடங்குகள், ட்ரோன் ஏவுதள மையங்களை இலக்கு வைத்து தாங்கள் நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்களை நடத்துவதற்கு முன்பாக ஈரானுக்குள் குறிப்பாக மொசாட்டினுடைய ஒரு பிரிவு முற்றாக உள்ளே ஊடுருவி சென்று ஈரானினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்களை முற்றாக சிதைத்திருக்கக்கூடிய செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. குறிப்பாக ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு முன்பாகவே பல மாத காலமாகவே ஈரானுக்குள் லேசர் ரக ஆயுதங்கள், அதிநவீனமான ட்ரோன்கள், சிறிய ரக ஆயுதங்கள் கடத்தப்பட்டு அங்கே ஈரானுக்குள் ஒரு தளத்தை இந்த மொசாட் படைகள் உள்ளே அமைத்து அங்கிருந்தபடியே அவர்கள் வான்வழி தாக்குதல் நடைபெறுவதற்கு முன்பாக துல்லியமாக ஈரானினுடைய ஏர் டிஃபென்ஸ் வான் பாதுகாப்பு சாதனங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களை துல்லியமான லேசர் தாக்குதல்களூடாகவும் ட்ரோன் தாக்குதல்களூடாகவும் மிகப்பெரிய அளவிலான சைபர் தாக்குதல்களின் ஊடாகவும் வான் பாதுகாப்பு சாதனங்கள் அனைத்தையும் செயலிழக்க செய்து வான் பாதுகாப்பு சாதனங்களுடைய பேட்டரிகளை முற்றாக அகற்றி அது ஸ்தம்பிக்க வைத்த பின்னரே வான்வழிக்குள் சுதந்திரமாக இஸ்ரேலிய போர் விமானங்கள் நுழைந்து இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. நாங்கள் நேற்றைய காணொலியில் ஒரு தெளிவாக ஒரு செய்தியை குறிப்பிட்டிருந்தோம். ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் உருவாக்கிய ஐம்பது பேர் கொண்ட குழு ஹமாஸுடைய தாக்குதலில் நேற்றைய தினம் காசாவில் கொல்லப்பட்டிருந்தார்கள். அபு ஷபா என்பவரின் தலைமையில் நடத்தப்பட்ட ஒரு ஈரான் மன்னிக்கவும் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஹமாஸுக்கு எதிரான ஒரு கூலிப்படைகள் ஹமாஸ் தாக்குதலில் கொல்லப்பட்டார்கள். அப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தோம். ஈரானுக்குள் மிகப்பெரிய அளவில் ஊடுருவித்தான் இந்த தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்மாயில் கனியின் உடைய மரணமாக இருக்கலாம். ஈரானில் அண்மைய சில நாட்களாக எஸ்பகான் துறைமுகம், அதை அடுத்திருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தொழிற்சாலைகள், உற்பத்தி மையங்கள், வணிக கப்பல் நிறுத்தி வைக்கப்படக்கூடிய இடங்களில் தொடர்ச்சியாக தீ விபத்து சம்பவங்கள், வெடிப்பு சம்பவங்கள் இடம்பெற்றன. ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை கொல்கின்ற போது கூட மொசாட்டினுடைய உளவாளிகள் லெபனானுக்குள் ஊடுருவி துல்லியமான தகவல்களை ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா அந்த பகுதிக்கு வருகை தர இருக்கின்றார், அவருடன் தளபதிகள் அங்கே மிக முக்கியமான கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்று துல்லியமான தகவல் வழங்கப்பட்ட பின்னரே இஸ்ரேல் பங்கர் பஸ்டர் குண்டுகளை மிகப்பெரிய அளவில் வீசி ஹசன் நஸ்ரல்லாவை கொலை செய்திருந்தார்கள். அதே போலத்தான் இந்த ஐஆர்ஜிசியினுடைய வலையமைப்புக்குள் ஈரானுக்குள் மிகப்பெரிய அளவில் ஊடுருவி இருக்கக்கூடிய மொசாட்டினுடைய உளவாளிகளினால்தான் இஸ்ரேல் இவ்வாறான ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் அமைந்திருக்கின்றது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. மொசாட் தன்னுடைய அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். வான் பாதுகாப்பு சாதனங்களை நாங்கள் செயலிழக்க வைத்திருக்கின்றோம். மொசாட்டினுடைய கொமாண்டோக்கள் அங்கே இறங்கி அனைத்து வான் பாதுகாப்பு நிலையங்களையும் ஏர் டிஃபென்ஸையும் செயலிழக்க வைத்திருக்கின்றார்கள். அதேபோல இந்த தாக்குதல்கள் நடைபெறுகின்ற பொழுது ஈரான் இராணுவ தளபதிகளுடைய இருப்பிடத்தை அவர்களின் உடைய அவர்கள் ஒவ்வொரும் ஒரே இடத்தில் அனைவரும் கொல்லப்படவில்லை, வீட்டில் வைத்துக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஈரானினுடைய புரட்சிகர ஐஆர்ஜிசியுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் வைத்துக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பல கிலோமீட்டர்கள் தொலைவில் வேறு பகுதியில் ஒருவர் இருந்தபோது கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இவ்வாறு பலரும் பல இடங்களில் கொல்லப்படுவதற்கு ஈரானுக்குள்ளே இருந்த மொசாட்டின் உளவாளிகள் வழங்கிய துல்லியமான தகவல்கள் தான் காரணம் என்பது தற்போது தெரிய வந்திருக்கின்றது. அதேபோல பல மாத காலமாகவே ஈரானுக்குள்ளே ஊடுருவிய மொசாட் அங்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு தளத்தை அமைத்து வான் பாதுகாப்பு சாதனங்களை இந்த தாக்குதல் இன்றைய தினம் தாக்குதல் நடைபெறுகின்றது அதிகாலை நேற்றைய தினமே வான் பாதுகாப்பு சாதனங்கள் பெரிய அளவில் செயலிழப்பு செய்யப்பட்டிருக்கின்றன என்ற செய்திகளை தற்போது வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஈரான் இஸ்ரேலை தாக்குவது என்பதற்கப்பால் உள்ளே இருக்கக்கூடிய மொசாட்டின் உடைய உளவாளிகளை அல்லது வலையமைப்பை ஐஆர்ஜிசிக்குள் ஊடுருவி இருக்கக்கூடிய துரோகிகளை களையெடுக்காவிட்டால் நிச்சயமாக ஈரான் மிகப்பெரிய சிக்கலை தொடர்ச்சியாக ஒரு சந்திக்கும் நிலைதான் ஏற்படும் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விடயமாக இருக்கின்றது. இந்த நிலையில்தான் நடான்ஸ் அணுசக்தி நிலையம், டெஹ்ரான் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் இஸ்ரேல் மீண்டும் தாக்குதலை நடத்தி கொண்டிருப்பதாகவும் பல்வேறுபட்ட ஆயுத கிடங்குகளை இலக்கு வைத்து தாங்கள் வெற்றிகரமான தாக்குதலை நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏவுகணை மையங்கள் அங்கு எரியூட்டப்படக்கூடிய காட்சிகள் அல்லது அங்கு இஸ்ரேலினுடைய தாக்குதல் காரணமாக புகை வெளியேறக்கூடிய காட்சிகளையும் அல் ஜசீரா தொலைக்காட்சி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த சூழலில் கோமில் இருக்கக்கூடிய மசூதியில் ஈரான் பழி வாங்குவதற்கான சிவப்பு கொடியேற்றி இருக்கின்றார்கள். ஈரானின் மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க கோம் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மசூதியின் மேல் சிவப்பு கொடி பறப்பதை காட்டும் வீடியோ வெளியாக இருக்கின்றது. ஜம்கரனின் புனித மசூதியின் மேல் பழிவாங்கும் சிவப்பு கொடி பறப்பதாக செய்தி நிறுவனங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஈரான் பதிலடி தாக்குதல் நிச்சயமாக இருக்கும் என்பதும் இது ஒரு வலிமிகுந்த தாக்குதலாக இருக்கும் என அயதுல்லா அல் கமேனியும் ஈரானினுடைய ஜனாதிபதி பெசாஸ்கியானவர் மக்கள் முன்பு உரையாற்றும் பொழுது தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் ஈரானினுடைய தாக்குதல் எப்போது எங்கே எப்படி இருக்கும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இருந்தபோதிலும் ஈரானினுடைய பதிலடி நிச்சயமாக மிக கடுமையானதாக இருக்கும் என்பதை தொடர்ச்சியாக அவர்கள் உறுதிப்படுத்திய வண்ணமே இருக்கின்றமையும் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்துவதற்கு ஈரானின் ட்ரோன்களுக்கு எதிராக, அதாவது ஈரான் இஸ்ரேலை நோக்கி அனுப்பிய ட்ரோன்களில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், ஜோர்டான் போன்ற நாடுகள் இந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. பிரிட்டன், பிரான்ஸ், அமெரிக்கா சுட்டு வீழ்த்தியதை கூட நாங்கள் அதிசயப்பட வேண்டியதில்லை. இவ்வளவு ஈரானுடைய தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், ஈரானுடைய இறையாண்மையை மீறி அங்கு மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இதன் பின்னரும் ஒரு இஸ்லாமிய நாடாக இருக்கக்கூடிய ஜோர்டான் இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக இஸ்ரேலை நோக்கி சென்ற ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள் என்று சொன்னால் என்ன சொல்வது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஒட்டுமொத்த ஈரானும் மிகப்பெரிய தாக்குதலுக்குள்ளாகி இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்து ஈரானுக்கு எதிராக மிக கொடூரமான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது ஈரான் பதிலடி கொடுக்கும் பொழுது ஓடி வந்து ஜோர்டான் இஸ்ரேலுக்குள் செல்ல விடாமல் இஸ்ரேலை பாதுகாக்கின்றார்கள். இவர்கள்தான் இஸ்ரேலுக்கு எதிராக கண்டனங்களை வெளியிடுவதெல்லாம் எவ்வளவு பாசாங்குத்தனம் என்பதை நாங்கள் பார்க்கலாம். இதே போலதான் காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனப்படுகொலையை நாங்கள் கண்டிக்கின்றோம், இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலை நாடு, நெதன்யாகு செய்வது காட்டுமிராண்டித்தனமானது என வெளியே கூவக்கூடிய பிரான்சினுடைய அதிபர் மெக்ரோன், பிரிட்டிஷினுடைய பிரதமர் ஸ்டார்மர் போன்றவர்கள் கூட ஈரான் ட்ரோன் தாக்குதலை நடத்திய போது அதிலிருந்து இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக அவர்கள் தங்களுடைய போர் விமானங்களை அனுப்பி ஈரானிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே இஸ்ரேலுக்கு எதிரான இவர்களுடைய நிலைப்பாட்டு, பிரான்சினுடைய நிலைப்பாடு, பிரிட்டனுடைய நிலைப்பாடு, மேற்குலக நாடுகளுடைய நிலைப்பாடு, ஏன் ஜோர்டான் போன்ற நாடுகளின் நிலைப்பாடு கூட எவ்வளவு பாசாங்குத்தனமானது என்பதை இந்த விடயத்தில் திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இஸ்ரேலுடன் தெளிவான உறவையும் நட்பையும் வைத்துக்கொண்டு வெளியுலகத்திற்கும் அங்கே இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றுவதற்கும் இஸ்ரேல் மிகப்பெரிய இனப்படுகொலையை செய்கின்றார்கள். அது ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலை நாடு என்று மிகவும் கச்சிதமாக காய்களை பிரான்ஸ், பிரிட்டன் போன்ற நாடுகள் நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இருந்த போதிலும் இன்று ஈரானின் ட்ரோன் தாக்குதலில் இஸ்ரேலை பாதுகாப்பதில் முன்னின்றவர்கள் இவர்கள் என்பது இந்த நாடுகளின் பாசாங்குத்தனத்தையும் இரட்டை வேடத்தையும் தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலின் கூட்டம் இன்னும் சில மணி நேரங்களில் ஆரம்பமாக இருப்பதாக ஐநா பாதுகாப்பு சபை அறிவித்திருக்கின்றது. இஸ்ரேலிய தாக்குதல்களை அடுத்து ஈரான் விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக இந்த கூட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு கவுன்சில் கூட்டியிருக்கின்றார்கள். அதேபோல் இஸ்ரேலின் தாக்குதலை அடுத்து ஐஏஇ அணுசக்தி சர்வதேச அணுசக்தி முகமை சிறப்பு கூட்டம் ஒன்றை நடத்த இருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பின் ஆளுநர்கள் குழுவின் விதிவிலக்கான கூட்டம் ஒன்று இன்று இடம்பெறும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். ஈரான் ஒரு கூட்டத்தை கோரிக்கை விடுத்த சூழ்நிலையில் அதற்கு ஆதரவாக ரஷ்யா, சீனா, வெனிசுலா போன்ற நாடுகள் ஆதரித்ததன் அடிப்படையில் ஐநாவும் ஒரு கூட்டத்தை கூடுகின்றார்கள். அணுசக்தி முகமையும் ஒரு கூட்டத்தை கூடுவார்கள் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. ஈரானிய தாக்குதலை சவுதி அரேபியா, எகிப்து, ரஷ்யா, சீனா, கத்தார், ஓமான் போன்ற நாடுகள் மிகப்பெரிய அளவில் கண்டனம் செய்திருக்கின்றார்கள். ரஷ்யா இது முற்றுமுழுதாக ஈரானின் இறையாண்மையை மீறி அப்பட்டமான ஒரு பிராந்தியத்தை பதற்றத்துக்குள்ளாக்கும் செயற்பாடு என தெரிவித்திருக்கின்றார்கள். கத்தார், துருக்கி போன்ற நாடுகளும் இது ஒரு முழுக்க முழுக்க ஆத்திரமூட்டும் பிராந்தியத்தை போருக்குள் தள்ளக்கூடிய ஒரு செயற்பாடு என்பதை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். சீனாவும் இந்த தாக்குதலுக்கு கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். இருந்தபோதிலும் அமெரிக்கா மேற்குலக நாடுகள் இந்த தாக்குதலுக்கு தங்களுடைய ஆதரவை இஸ்ரேலுக்காக வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த தாக்குதல்களை அடுத்து சர்வதேச அளவில் கச்சா எண்ணெயின் விலை உயர்வடைந்திருக்கின்றது. அடுத்து ஈரான் பதிலடி கொடுக்கும் பொழுது இது ஒரு மிகப்பெரிய மத்திய கிழக்கின் போராக மாறினால் இன்னமும் இந்த எண்ணெய் விலை, எண்ணெய் தட்டுப்பாடு, கச்சா எண்ணெய் விலை அதிகரிப்புகள் மிகப்பெரிய அளவில் உயர்வடையலாம், பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாகலாம் என்ற அச்சமும் எழுந்திருக்கின்றது. மத்திய கிழக்கில் இருந்து டசின் கணக்கான விமானங்கள் அரபுலக நாடுகள் பல ஜோர்டான் வான்வெளியை மூடியிருக்கின்றார்கள், ஈரான் மூடியிருக்கின்றார்கள், இஸ்ரேலில் பல விமான சேவைகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான சூழ்நிலையில் மத்திய கிழக்கிலிருந்து டசின் கணக்கான விமானங்கள் சைப்ரஸ் விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களை தொடர்ந்து பிராந்தியத்தில் உள்ள பல நாடுகள் வான்வெளியை கட்டுப்படுத்துவதால் மத்திய கிழக்கிலிருந்து பல நாடுகளுக்கு செல்லக்கூடிய விமானங்கள் எல்லாம் அங்கே திருப்பிவிடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக சைப்ரஸ் நோக்கி என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. நெதன்யாகு யாரும் தொடர்பு கொள்ள முடியாத ஒரு ரகசிய இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். அதிலும் அதிக அளவில் அவர் சைப்ரஸ் நாட்டுக்குத்தான் காலையில் சென்றிருக்கக்கூடிய விங் விமானம் மூலம் சென்றிருக்கலாம், இஸ்ரேலின் விங்ஸ் ஆஃப் சியோன் விமானம் மூலம் சென்றிருக்கலாம் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. எனவே ஈரான் மிகப்பெரிய இழப்பை சந்தித்திருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் அந்த நாட்டினுடைய தளபதிகள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், குடிமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அந்த நாட்டை நேரடியாக ஒரு போர் அச்சுறுத்தலுக்கு அல்லது போருக்கு இழுப்பதைப் போல இஸ்ரேல் வலிந்த தாக்குதல்களை நடத்தியிருக்கின்றார்கள். இதை ஈரான் எவ்வாறு பதிலடி கொடுக்கப் போகின்றார்கள், ஈரான் எவ்வாறு இதை கையாளப் போகின்றார்கள்? இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளும் அணிவகுத்து நிற்கும் போது ஈரானை யாரெல்லாம் ஆதரிக்கப் போகின்றார்கள், ஈரானின் பதிலடி எப்படியாக இருக்கப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் ஈரான் மிக விரைவாக பதிலளிக்கும் என்பதை ஈரானினுடைய ஜனாதிபதி பெசஸ்கியான் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பிலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள் மத்திய கிழக்கிலும் ஈரானிலும் இஸ்ரேலிலும் என்ன மாற்றங்களையும் என்ன சிக்கல்களையும் ஏற்படுத்தப் போகின்றது என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.